அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய முக்கிய செய்திகள். தமிழகத்தில் அரசு மருத்துவர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்தம். சென்னை கிண்டியில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு அரசு மருத்துவமனையில் புற்றுநோய் மருத்துவர் பாலாஜி மீது கத்திக்குத்து சம்பவம் நடந்த நிலையில் அரசு மருத்துவர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மருத்துவர் மீது நடத்தப்பட்ட கத்திக்குத்து விவகாரத்தை கண்டித்தும் பணியில் உள்ள மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று கூறியும் அரசு மருத்துவமனையில் பணியாற்றும் மருத்துவர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்தம் அறிவித்துள்ளனர். உயிர்காக்கும் சிகிச்சையை தவிர மற்ற சிகிச்சைகள் அளிக்கப்படாது. அனைத்து துறை அரசு மருத்துவர்களும் காலவரையற்ற பணி புறக்கணிப்பில் ஈடுபடுவார்கள் என்று அரசு மருத்துவர்கள் சங்கம் அறிவித்துள்ளது.